ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. மரவள்ளி கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன். இதை எங்கள் ஊர் சைடு, எங்கள் மாமியார் வீட்டு சைடு குச்சி கிழங்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எங்கள் சவாரி கட்டைன்னு சொல்லுவோம். சவாரி கட்டை மரவள்ளி கிழங்குன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். இதுலேயே ரோஸ் கலரும் வரும் எங்கள் ஊரில். சரி ஓகே, இதெல்லாம் தோலெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு கிழங்க வச்சுட்டேன். ஒரு கிழங்கு மட்டும் இப்போதைக்கு எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ அது மேலே தோலை லைட்டாக கட் பண்ணி இப்படி உரிச்சோம்னா அப்படியே படல் படலாக வரும். என்னமோ தெரில, இது அவ்வளோவா வரமாட்டேங்குது. நான் இப்படி தான் உரித்தேன் கொஞ்சம் கஷ்டப்பட்டு. ஸோ அதெல்லாம் சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். கிழங்க சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஈஸியாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். நெய் ஊற்றி செஞ்சோன்னா 3-4 நாளைக்கு கெட்டு போகாது, வெளியே வச்சுருக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு டம்ளர் பச்சரிசி, ரேஷன் அரிசி தான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கிழங்கு ஒன்றே ஒன்று சீவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஒரு பவுலில் சர்க்கரை, ஒரு பவுலில் வந்து தேங்காய், உப்பு, ஏலக்காய். ஓகே, ஸோ பச்சரிசி, தேங்காய், சர்க்கரை, உப்பு, ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஏலக்காய் கொஞ்சம் நான் 2 டைம்ஸ் போட்டுக்கிட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதோட ஸ்மெல்லு. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரன்னு நல்லாவே இருந்துச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நான் அதை ஓரளவுக்கு அரிசி, தேங்காய், சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நான் இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். என்னது, கிழங்கையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்து கிழங்கையும் அதோட சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியே எதுலையும் சேர்க்கல நான். ஆனால் கரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் ஓடவே இல்லை, மிக்ஸி அப்படியே நின்றுச்சு. இந்த மாதிரி அரிசி, வெல்லம் எல்லாம், வெல்லத்தை போட்டோடனே தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா கிழங்க போட்டு இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ கிழங்கு, வெல்லம், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னால் ஒரு ஃபோனில் கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் ஃபோனை மெயின்டைன் பண்ணவே முடியல. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கொட்டி கொஞ்சம் அந்த மிக்சியும் கழுவி இதிலேயே ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு தோசை அடை மாதிரி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் மெல்லிசாக தான் ஊற்றினேன். சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு அமேசிங்காக இருந்துச்சு. தோசைக்கல் அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். அடுப்பு நல்லா காஞ்ச உடனே அப்படியே ஜஸ்ட்டு 1.5 கரண்டி மாவு எடுத்து ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணால் நல்லா இருக்காது. கையை நனைச்சிட்டு டக்குன்னு அப்படியே கையால் தட்டிடலான்னு பார்த்தா செம்மையாக மாவு நல்லா க்ரீமியாக நல்லா இருந்தது. சரின்னு கையாலேயே அப்படியே வலிச்சு எடுத்துட்டேன். தோசைக்கல் சூடாக தான் இருக்குது, பட் நமக்கு சூடு தெரியல எனக்கு. எங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் செய்யும்போது இட்லி பானையெல்லாம் டக்குன்னு அப்படியே திறக்கும் போது நானே எங்கள் அம்மா இப்படி செய்கிறாங்க அப்படின்பேன். இப்போ நான் செய்யும்போது என் பொண்ணு அப்படி செய்கிற மம்மி, என் புள்ள கூட அதான் சொல்கிறான், எப்படி தான் நீங்கள் இப்படி செய்கிறீங்களோ. சப்பாத்திலாம் அப்படியே போட்டு அப்படியே ஒரு நெய் சப்பாத்திலாம் போடும்போது கையாலேயே பரட்டி விடும்போது என் பசங்க எப்படியே என்னை பார்ப்பாங்க ஒரு மாதிரி, எப்படி how is possible அப்படின்னு.
அம்மாவானா எல்லாமே பாசிபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்வேன். சரி, நெய் 2 கரண்டி எடுத்து அப்படியே விட்டேன். அந்த வெல்லம், கிழங்கு, பச்சரிசி, நெய்யோட ஸ்மெல்லு, ஏலக்காய் சேர்ந்து வரும்போது அடாடாடாடாடா சொர்க்கம். அடை இல்லை இது, அடாடாடா சொர்க்கமாக, சொர்க்கத்தில் கொண்டு விடுது அந்த அடையோட வாசனையும் டேஸ்ட்டும் அப்படி இருந்துச்சு. நீங்கள் சக்கரை வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், 1.5 கப்பு கூட. செம்ம டேஸ்ட்டுங்க. தோசை அடை வெடிக்காது கொள்ளாது, அப்படியே அமேசிங்காக இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, அப்படியே செம்மையாக வந்திருக்குல்ல. இப்போயே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. வாங்க எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் தரேன், செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே கையால் வலிச்சு விடும்போது ஒரு ஈவனாக வலிச்சு விட்டுட்டு பேலன்ஸை எடுத்து நம்ம மாவு சட்டியிலே போட்டுடலாம். பார்த்தீங்களா, நான் வலிச்சிட்டேன்னா இதள்ளி மாவு சட்டியில் போட்டுருவேன். சூப்பராக இருந்துச்சுங்க, அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் விட்டு செய்யுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். நெய் இந்த காம்பினேஷன் வந்து நெய் விட்டால் செம்மையாக இருக்கும். So thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டினியூஸாக வீடியோலாம் பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நிஜமாக சின்ன பசங்களுக்கெலாம் இதை கொடுங்க, நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் சத்தாகவும் இருக்கும், வீட்டில் செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். அவங்களும் வேணும் வேணாம்னு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். என்ன தான் இருந்தாலும் கடையில் வாங்கினாலும் நம்ம பற்றாக்குறையாக தான் இருக்கும், அது அவங்களுக்கு ஹெல்த்தியும் இல்லை. So thank you so much, bye bye. ரொம்ப உடம்பு முடியலைங்க, அதனால் அப்படியே தான் சும்மா.